வணக்கம் நண்பர்களே. மே மாதம் ஆரம்பித்து விட்டது. பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளி விடுமுறை விட்டாகிவிட்டது. பெற்றோர்களுக்கெல்லாம் திண்டாட்டம் ஆரம்பித்து விட்டது. எப்படி என்றால், வருடந்தோறும் பள்ளிகளில் சேர்க்கும் காலகட்டங்களில் பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் தங்களது உடைமைகளை, பொருட்களை அடமானம் வைத்துதான் பிள்ளைகளை பள்ளிக்கு சேர்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், தமிழ்நாட்டில் ஜஸ்டிஸ் ஆர் பாலசுப்ரமணியம் தலைமையில் Tamil Nadu privateschools and fees determination committee என்று ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த கமிட்டி ஒவ்வொரு பள்ளியிலும் விண்ணப்பங்களை பெற்று அவர்களின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளை பொறுத்து அந்த பள்ளியில் கட்டண விவரங்களை நிர்ணயிக்கிறது. அப்படி சில பள்ளிகள் அந்த கமிட்டிக்கு விண்ணப்பிக்கிறது, அதனை நடைமுறைப்படுத்துகிறது. ஆனால் பெரும்பாலான பள்ளிகள் அந்த தமிழ்நாடு ஃபீஸ் டிட்டர்மினேஷன் கமிட்டிக்கு விண்ணப்பிப்பதே இல்லை. விண்ணப்பித்தாலும் அந்த கட்டண விவரங்களை அவர்கள் வெளிப்படுத்துவதே இல்லை. அது ஒரு பெயரளவில் தான், பேப்பர் அளவில் தான் உள்ளது. என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் தான் தோன்றித்தனமாக அவர்கள் இஷ்டத்திற்கு டொனேஷன் என்று வாங்குகிறார்கள் மற்றும் கட்டணங்களையே அவர்கள் இஷ்டத்திற்கு நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக இன்று தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக உயர்கல்வித்துறை, சாரி, பள்ளிக்கல்வித்துறை செயலர் அவர்களுக்கும் மாவட்ட கலெக்டர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கு நான் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளேன். அந்த கடிதத்தில் உடனடியாக தனியார் பள்ளிகளில் ஆர்டிஇ குறித்த, ஆர்டிஇ கட்டணம், காலியிடம் குறித்த விவரங்களையும் பலகையாகவும், அறிவிப்பு பலகையாகவும் மற்றும் தனியார் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கட்டண விவரங்கள் 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரை தான் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கட்டணம் வசூலிக்க வேண்டும். ஆனால் இங்கு உள்ள நிறைய பள்ளிகள் நன்கொடை என்ற பெயரில் ரசீது எதுவும் கொடுப்பதில்லை. பள்ளியின் வளர்ச்சிக்கு என்று அதனை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களது பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இதனை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனை உடனடியாக தமிழ்நாடு அரசும் கல்வித்துறையும் கவனத்தில் கொண்டு இந்த பள்ளிகளுக்கு பூனைகளுக்கு மணிகட்ட வேண்டும் என்பதே எனது கோரிக்கை. ஆக அப்படி நடந்தால்தான் இந்த பெற்றோர்களுக்கும் இந்த மாணவர்களுக்கும் ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும் என்பது அனைத்து பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகவும் உள்ளது. கல்வி நமது உரிமை, அந்த உரிமையை மீட்டெடுப்போம்.